அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, tnpsc group 4 மற்றும் குரூப் 2 2A preliminary எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் நம்ம winxclass Academy சார்பாக Tamil க்கு New syllabus படி அந்த book வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் வெளியில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த book ரிவ்யூலாம் நிறைய வீடியோக்கள் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஷார்ட்டாக ஒரு டைம் வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து book பைண்டிங் பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ அது எப்படி இருக்குது? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து ஸ்பைரல் பைண்டிங்லேயே வந்து சேல் பண்ணியிருப்போம், நிறைய மாணவர்கள் வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ நீங்கள் கொடுத்த அந்த ஊக்கம் அல்லது ஆதரவு மற்றும் வந்து பாசிட்டிவான ஃபீட்பேக்கினால நம்ம அடுத்த கட்டமாக புக்கவே நம்ம வந்து பைண்டிங் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுனால நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், ரைட்டா? ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ ஃப்ரண்ட் பேஜ் உங்களுக்கு தெரியும், இதில் ஒன்றும் இல்லை. பொது Tamil, அதாவது group 4 group 2 2 எல்லாத்துக்குமே காமனாக யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் Tamil தகுதி தேர்வு TNPSC க்கு வைக்கிறாங்க இல்லையா, அந்த இதுக்குமே எக்ஸாமுக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 2 in 1 புக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது notes ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் ரெண்டுமே வந்து டாபிக் வைஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து 7 யூனிட்டுக்குமே நம்ம முழுமையாக சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி 100% வந்து சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி தான் இந்த புக்கை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் உங்களுக்குலாம் தெரிஞ்சது தான், ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், ரைட்டா? சரி, ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் கொடுத்துருப்பேன். நம்ம 7 யூனிட்டுக்கு New syllabus என்ன கொடுத்துருக்காங்களோ சிலபஸ் கொடுத்துருப்பேன். அடுத்தது வந்து வேட்டர் ஸ்டடி கொடுத்துருப்பேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு notes ப்ளஸ் அந்த டாபிக்கு தேவையான previous question அட்டாச் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 650 பேஜ் வருது. ப்ளஸ் கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ப்ளஸ் வந்து அதுக்கான ஆன்சர் கீயுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா மாதிரி வினாத்தாள் அப்படின்னு போட்டு நமக்கு Tamil க்கு மட்டும் 100 கொஸ்டின் கொடுத்து உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கீயுமே கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், ரைட்டா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் கீ வந்து அந்த 100 கொஸ்டினுக்கு வச்சிருக்கேன், ரைட்டா? ஸோ அப்போ என்ன இருக்குன்னா அந்த புக்கில் சிலபஸ் இருக்குது. சிலபஸ்க்கு தேவையான வேட் ஸ்டடி 7 யூனிட்டுக்குமே கொடுத்துருக்கேன், ப்ளஸ் notes கொடுத்துருக்கேன். அந்த டாப்பிக்கு தேவையான ப்ரீவியஸ் கொஸ்டினும் அட்டாச் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி தேர்வும் நான் உங்களுக்கு வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், ரைட்டா? ஸோ முழுமையாக வரக்கூடிய group 4 தேர்வில் நீங்கள் 90+ எடுப்பதற்கு இந்த புக்கே போதுமானது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஸோ நமக்கு நியூ சிலபஸுக்கு தேவைப்படக்கூடிய அந்த டாபிக் எல்லாமே அது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் new book plus old book plus சிறப்பு Tamil அனைத்து புக்லையும் இருக்கக்கூடிய அதை வந்து தொகுத்து கலெக்ட் பண்ணி தான் இந்த புக்கு மெட்டீரியல் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ உங்ககிட்ட பள்ளி பாட புத்தகம் இல்லையே என்ற ஒரு கவலையே வராது. இந்த ஒரு புக் இருந்தாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த புக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறோம், ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ஸ்பைரலில் வாங்கியிருப்பீங்க. ஸோ அதே தான், அதே மெட்டீரியல் தான், ஜஸ்ட் வந்து பைண்டிங் மட்டும் உங்களுக்கு வந்து புக் மெட்டீரியலாக நம்ம வந்து மாற்றிருக்கோம். இப்போ பார்க்குறீங்களா? ஸோ புக்கை பார்த்தாலே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். கண்டிப்பாக இந்த தேர்வில் குரூப் 4ல் நான் பாஸ் பண்ணிடுவேன், என்னால் 90+ எடுக்க முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து இந்த புக்கை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த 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 குறளை தெரியாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சித்தான் மெய்யுறுத்த கூலி தரும். நாம் கஷ்டப்பட்டு படித்தோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக அதுக்கான பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம அரசு பணியில் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கான எஃபர்ட் நாம போடணும், ரைட்டா? ஸோ கரெக்டாக உங்களுக்கு ஒரு இந்த பைண்டிங் அப்படின்றதே உங்களுக்கு இந்த கையில் இந்த புக் இருக்கிறதே ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். 70 GSM paper தான் நம்ம வந்து பக்காவாக குவாலிட்டி, அந்த புக்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா குவாலிட்டியாக பண்ணி பைண்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ பைண்டிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு பைண்டிங் பண்ணியிருக்கிறதுனால பைண்டிங் வந்து ஒன்றுமே ஆகாது. ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு இருக்கும், ரைட்டா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பக்காவாக இருக்குது. என்னதான் நம்ம பைண்டிங் பற்றி பேசினாலும் அட்டை நமக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் ரொம்ப முக்கியம், ரைட்டா? ஸோ அந்த கண்டென்ட் என்பது ரொம்ப வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு notes உ ஆனால் 7 யூனிட்டுக்குமே கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கேன். ப்ளஸ் previous question attach பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் படிக்கிறவங்களா இருந்தால் கூட இதை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்கும், ஓகே நல்லா இருக்குது அப்படின்றது. ஏன்னா நிறைய மாணவர்கள் நம்மக்கிட்ட வந்து ஏற்கனவே ஸ்பைரல் பைண்டிங்லேயே வாங்கியிருக்காங்க. அவங்க கொடுத்த ஃபீட்பேக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பாசிட்டிவான ஃபீட்பேக் வந்திருக்கு. ஸோ அவங்க கொடுத்த ஆதரவு, நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் கொடுத்த ஆதரவுனால தான் இன்றைக்கி வந்து நம்மளால் வந்து இந்த மாதிரி புக்கை வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், ரைட்டா? ஸோ நீங்கள் உங்களுடைய சப்போர்ட், அதாவது உங்களுடைய ஆதரவுனால தான் இந்த மாதிரி winxclass Academy சார்பாக நம்ம புக்கை வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ப்ரைஸ் என்ன, எப்படி நீங்கள் இதை வந்து ஆர்டர் பண்ணுறது அப்படின்றத நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ரைட்டா? ஸோ நம்ம அகாடமி நம்பர் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு டைம் நம்ம சொல்லிடுறோம், ஓகேங்களா? சரி, இந்த புக் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, ரைட்டா, இந்த புக் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, ஸோ உங்களுக்கு இதுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைண்டிங்கிறதுனால ரேட் அதிகமாக போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் ஆஃபர் ப்ரைஸ் இருக்குது, நீங்கள் ஆஃபர்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆஃபர் என்பது சில தினங்களுக்கு கொடுப்பாங்க, அல்லது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் கொடுப்பாங்க. ஸோ முன்கூட்டி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. 950 போட்டிருக்காங்கப்பா, பட் இருந்தாலும் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 680, 680 போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் வரும், ரைட்டா? ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அகாடமி நம்பர் 8012781561 டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து whatsapp number கொடுக்குறேன், ஸ்க்ரீனில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், ரைட்டா? 8012781561, ரைட்டா? அந்த whatsapp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இந்த book வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து இதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி மெசேஜ் அவங்க பண்ணிட்டீங்க, பேமெண்ட் பண்ணிவிட்டு முகவரி ப்ளஸ் வந்து 2 மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஸோ உங்கள் வீட்டுக்கே வந்து கொரியர் பண்ணிடுவாங்க, ரைட்டா? ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்ல அப்பப்போ நான் வந்து கொரியர் அனுப்பிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ இது வந்து வீட்டுக்கு வந்துடும், ரைட்டா? ஏப்ரல் 25ஆம் தேதி நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இப்போ நம்ம செகண்ட் வீக் போயிட்டு இருக்கு, ஃபோர்த் வீக்கில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்கள் போகிறதே தெரியாது. ஸோ இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் உங்களால் வந்து சிலபஸ் வந்து முழுமையாக கவர் பண்ண முடியும். ஸோ அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாமல் முன்கூட்டியே book வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய group 4 தேர்வில் 90+ எடுப்பதற்கு தேவைப்படக்கூடிய ஒரே புத்தகம், 100% சிலபஸ் கவர் ஆகக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னா நம்ம winxclass Academy புக்கை வந்து நம்ம சொல்லலாம். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.